மிக மிக அவசர செய்தியோடு என் பிள்ளைகளின் இல்லத்தில் நான் அடியெடுத்து வைக்க வந்து இருக்கின்றேன். நீ அவசர செய்தி என்று சொன்ன உடனே பதற்றப்பட்டு விடாதே. இந்த அம்மையானவள் பொறுமையாகத்தான் உன்னை அழைத்து கொண்டு இருக்கின்றேன். நீயோ உன் வாழ்வாதாரத்தை பற்றியும் உன் பொருளாதாரத்தை பற்றியும் அடுத்தது இதில் என்ன கிடைக்கும், என்ன செய்ய போகிறோம் என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து தினமும் உன் மனதை வருடிக்கொண்டிருந்தது சில விஷயங்கள். ஆனால் அத்தனைக்கும் பதில் கொடுக்கும் விதமாகத்தான் இந்த வாராகியின் பதிலிருந்து கொண்டு இருக்கின்றது. உன் தரம் தாழ்ந்து யாரிடமும் நீ பழக வேண்டாம். உன் சுயமரியாதை இழந்துதான் யாரிடமும் எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம். அன்பு குழந்தையே, அன்பை மட்டும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டு இரு. அந்த அன்பு எப்பொழுது யார் ஒருவருக்கு அங்கு தொல்லையாக இருக்கின்றமோ அந்த நிமிடத்திலிருந்தே நீ தனியாக வாழ்வதுதான் நிதர்சனமான உண்மை. எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்றே தெரியாத பொழுதில் அல்லவா நாம் இப்பொழுது இருந்து கொண்டு இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு வேண்டியதை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ சிறிதளவேனும் மனம் தளர்ந்து விடாதே. எத்துணை சோகங்களும் எத்துணை கஷ்டங்களும் உன்னை வந்து தாக்கினாலும் நீ அந்த விதியிடம் சொல்லிவிடு. நீ வேண்டுமென்றால் என் விதியின்ற கதவை என்னிடம் மூட்டிவிட்டாய். ஆனால் அதை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நாங்கள் இருந்து கொண்டு இருக்கின்றோம் என்பதில் நீ தெளிவாக இரு. நடப்பதையும் நடக்கப் போவதையும் இந்த வாராகி தீர்மானித்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்து தங்கமே வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ எதை நினைத்து தங்கமே காயமடைந்து கொண்டிருக்கின்றாய்? அந்த வருத்தங்களும் காயங்களும் காணாமல் தான் போகப் போகிறது. காற்றுள்ள போதை தூற்றிக்கொள் என்பது போல வருகின்ற வாய்ப்பினை சரியாக பயன்படுத்தி கொண்டு உன் வாழ்க்கை வாழ்வதற்கான நிலையை ஏற்படுத்திக்கொள். இப்பொழுது வரைக்கும் உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை என்று தானே நீ என்னிடத்தில் கேட்டாய். உனக்கான உதவியை நான் சொல்லும் நபரின் மூலம் உன் கையிலே வந்து சேர்த்தேன். ஆனால் நீயோ அதை கண்டும் காணாமலும் சென்று விட்டாய். அதை சொல்வது நான் உண்மை என்று அறிந்துவிட்ட போதெல்லாம் எனக்கு நடந்த சில விஷயங்கள் தான் இங்கு ஞாபகம் வந்து கொண்டே இருக்கும். நம் அப்பா நம்மிடத்தில் இருக்கிறாரா என்று கேள்வி எழுப்பிவிட்டு இதில் சர்வ சாதாரணமாக நீ கடந்து விட்டு செல்லாதே. எத்துணை தோல்விகள் வந்து உன்னை பயமுறுத்தினாலும், எத்துணை அச்சங்கள் வந்து உன்னை பயமுறுத்தினாலும் அந்த தோல்விகளையும் அச்சத்தையும் தாண்டி நீ வாழ வேண்டிய கட்டாயத்துக்கு இங்கு உட்பட்டு கொண்டிரு. நடப்பது எதுவாயினும் நடப்பதை பற்றியோ நடக்கப் போவதை பற்றியோ நீ வருத்தமோ காயமோ கொள்ளாதே. எது வந்தாலும் போனாலும் உனக்காக நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் நீ உணர்ந்து கொள். எந்த ஒன்று உனக்கானதாக இருந்து கொண்டு இருக்கின்றதோ அது உன்னை தேடி வரும் சூழ்நிலை வந்துவிட்டது. உன்னை விட்டு பிரிந்தவர், உன்னை வெறுத்துவிட்டு போனவர் அப்படியே சென்று விடுவாரோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். உன்னை வேண்டவே வேண்டாம் என்று வெறுத்துவிட்ட பின்.
மீண்டும் எப்படி வருவார் என்று தானே யோசிக்கிறாய். என் பிள்ளையே, அதிகம் யோசிக்காதே, அதிகம் சிந்தனை செய்யாதே. வெறுத்துவிட்டு போனவர்களை பற்றி நான் இப்பொழுது அலசி ஆராய்ந்து விட்டேன். அவர் உன் நினைவுகளோடும் உன் வாழ்க்கையோடும் தான் ஒன்றி பிணைந்து இருந்து கொண்டு இருக்கின்றார். நீ எப்பொழுது அழைப்பாய் என அங்கு காத்து கொண்டு இருக்கின்றாய். அந்த அழைப்பிதழ்களை இப்பொழுதே நீ வாங்கிவிட்டு வரவேற்க தயாராக இரு. கோபமும் மனஸ்தாபமும் இங்கு வேண்டவே வேண்டாம். யார் அழுது இங்கு என்ன நடக்கப் போகிறது, யார் புன்னகைத்து என்ன நடக்கப் போகிறது என்பதில் மட்டும் உறுதியாக இருக்கிறீர்கள் என்று புரிந்துவிட்டது. அத்தனையும் தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நெருங்கியிருக்கும் போது நீ உன் மனதில் உள்ளதை பலிக்கச் செய்வதற்குத்தான் இந்த வாராகி நான் வந்து இருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இங்கு என்ன வேண்டுமானாலும் நடந்து கொள்ளட்டும், நாங்கள் எதுவுமே கேட்கக்கூடாது என்பது போலல்லவா இந்த பூட்டுதல் நடந்து கொண்டு இருக்கின்றது என்று உன் மனம் அங்கு தளர்ந்து கொண்டு இருக்கின்றது. ஆமாம், அதுதான் உண்மை. எப்பொழுது எனக்கான உதவி என்று நான் அவர்களிடத்தில் போய் நிற்கின்றேனோ அன்று முதலே அவர்கள் சொல்லும் அந்த விஷயத்தை மட்டும்தானே கேட்க முடியும். அப்படித்தான் என் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு தருணமும் என் பிரியமானவரின் மூலமும் கைகூடி வரத்தான் செய்கிறது. அவரே என்னை தேடி வந்து உனக்கான வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது என்பதை சொல்வதற்காகவும் வந்திருக்கின்றார். மாற்றங்களை தேடி வந்திருக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற காயத்தையும் உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தையும் என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. பலரும் பலவிதமாக இங்கு விமர்சனங்களை செய்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்படியாவது உன் சந்தோஷத்தின் பயனை நான் நடத்துவதென்று உறுதியேற்ற பிறகு நான் உனக்கு நல்லது மட்டும் என்றால் அதை மட்டும்தான் நான் சொல்லிக் கொடுத்திருப்பேன். நீ நிச்சயமாக உன் வாழ்க்கையில் வாழ்வதற்கான நிலையை கண்டிப்பாக எட்டி இருப்பாய். ஏனென்றால் எல்லோரும் தனித்தனி விஷயத்தில் தனித்தனியாகத்தான் செயல்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீ எப்படி வாழ வேண்டும் என்று என்னிடம் நோக்கி ஓடி வந்தாயோ அந்த வாழ்க்கையை உனக்கு தருவதற்கு வந்திருக்கும் போது விட்டு விட்டு போனவர்களை பற்றியும் விலகிச் சென்றவர்களை பற்றியும் நீ மனம் வருத்தப்பட்டு கொண்டே இருக்காதே, கலங்காதே. கவலைப்பட்ட தருணத்திற்கு நான் விடை கொடுக்க வந்திருக்கும் போது நீ எதை நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? நீ சற்று சிந்தித்து சிந்தித்து தான் இப்படியெல்லாம் உன் வாழ்க்கை தலைகீழாக மாறிக்கொண்டு இருக்கின்றதோ என்னமோ. என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வலிகளை, உன் மனதில் இருக்கின்ற கஷ்டத்தை இங்கு என்னை தவிர வேறு யாராலும் அறிந்து கொள்ள முடியாது அல்லவா? அப்படித்தான் உன் வலியையும் ரணத்தையும் புரிந்து கொண்டு இனியும் உன்னை காக்க வைக்க கூடாது என்பதறிந்து உன் வாழ்க்கையின் தன்மையை புரிய வைப்பதற்காக வந்திருக்கின்றேன்.
சில சமயம் எது எப்படியாகுமோ என்ற பதற்றம் எல்லோருக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கும். என் பிள்ளையை பற்றி கவலை கொள்ளத்தான் இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. அதன் பிறகும் சற்றும் நீ யோசிக்காதே. நடப்பது எதுவென்று புரியாமல் உன் மனம் தளர்ந்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வழிகளை நான் உணர்ந்து கொண்டும் புரிந்து கொண்டும் அதற்கு ஏற்றவாறு செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். நீ போகும் பாதை கரடுமுரடாக இருக்கலாம். பள்ளத்தில் இருந்து கூட தவறி விழுந்து விட்டேனே, இனி எழுவது எப்படியோ என்று கூட நினைத்து கொண்டு இருக்கலாம். ஆனால் அந்த பயணத்திலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவதற்கு இந்த வாராகி துணை கொண்டு இருக்கும்போது உன் மனதில் உள்ள அச்சத்தையும் தூக்கி தூர வைத்துவிட்டு நீ நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுத்து வைக்கின்ற அடியில் உனக்கு நல்லதையும் நன்மையான காரியத்தை பிறப்பிக்கும் வகையில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்கின்றாய்? கலங்காதே. விட்டு விட்டு போன விஷயங்கள் எல்லாம் உனக்கு வாழ்க்கையின் மிக பெரும் தெளிவான ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றது. எதை நோக்கி உன் விஷயம் இங்கு என்னிடம் வந்திருக்கின்றதோ அந்த வேண்டுதல் பலிக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ எடுத்து வைக்கின்ற அடிக்கு நியாயத்தையும் நேர்மத்தையும் தந்து உனக்கு தர்மத்தின் வழியை காண்பிக்க வந்திருக்கின்றேன். வருவது வரட்டும், மீதியை என் தாய் பார்த்து கொள்வாள் என்பதில் மட்டும் நீ உறுதியாகவே இரு. என் பிள்ளையே, நீ போகின்ற பாதையில் பாதைகள் எவ்வளவு கரடு முரடாக இருந்தாலும் அதில் உனக்கு இறுதியில் வெற்றியை மட்டும்தான் தருவேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். தருவதை விட்டுவிட்டு இல்லாத ஒன்றிற்காக நீ ஏக்கம் கொண்டு இருக்காதே. நான் உனக்கு கஷ்டங்களை தருகிறேன் என்று நினைக்காதே. காரணமின்றி எதையுமே என் பிள்ளைக்கு நான் கொடுக்கப் போவதே கிடையாது. உன் பயணம் என்னோடு இருந்து கொண்டு இருக்கும் போது நான் என்னை நம்பியவர்களை ஒரு பொழுதும் கைவிட்டதாகவும் இங்கு சரித்திரம் இல்லை. நீ நினைத்து பார்க்கிடாத பல விஷயங்களை இப்பொழுது நான் நடத்தி கொண்டு இருக்கும் போது நீ யாரை எதிர்பார்த்து நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? சின்ன சின்ன தவறுதல்கள் தானே, இது நம் வாழ்க்கை என்ன செய்யும், இது நம் வாழ்க்கை எப்படி பிரதிபலிக்கும் என்று அந்த தவறுதலை அப்படியே விட்டுவிட்டு சென்று விட்டால் சில சமயத்தில் என்ன நடப்பது என்றே தெரியாது. மனம் என்னும் போன போக்கில் நீ நீயாகவே ஒரு கதையை எழுதி திணித்து கொண்டு இருக்கின்றாய். அந்த கதையும் வெற்றி பெறுவதற்கான நாளையும் நேரமும் நெருங்கிவிட்டாய். இனி நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உன்னை பார்ப்பதற்குத்தான் வந்திருக்கின்றேன் என்பது நீ உறுதியாகவே இரு. என்னை விட்டு போகிறேன் என்று நீயே சொன்னாலும் கூட உன்னை விட்டு விலகும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. நம்பிக்கை என்பது உன் தூக்கத்தில் இருக்கின்றது. அதை வெளிவருவதற்கு என்ன கவலைப்பட வேண்டியதிருக்கின்றது என்று தானே உன் மனம் அங்கு வாடிக்கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, மற்றவர்களின் சாபத்தை நினைத்து நீ அழுது கொண்டு இருக்காதே. அது ஒன்றும் ஒன்றை செய்யாது. கவலை கொள்ளாதே. உன்னோடு இருப்பது உன் வராகி தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது நிலையாக வைத்துக் கொள்வதற்கு என்னென்ன வழிகள் உண்டோ அதை மட்டும் செயல்படுத்தி கொண்டு இரு. என் சம்மதம் இல்லாமல் எந்த தீய சக்தியும் உன்னை வந்து நெருங்காது என்று தெரியுமல்லவா? உன்னை நோக்கி என் அதிசயம் வந்து கொண்டு இருக்கின்றது. நீ நினைக்க முடியாத அளவுக்கு மிக பெரும் அதிசயத்தை தருவதற்கும் அற்புதத்தை நிகழ்த்துவதற்கும் தான் இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கின்றேன். நல்ல செய்தி ஒன்று உன்னை காத்திருக்க வைக்கப் போகிறது என்று மனம் வருந்தாதே. நடப்பதையும் நடக்கப் போவதையும் பொறுத்திருந்து பார். விட்டு விட்டு விலகிவிட்டு போனவர்கள் உன்னை தேடி வந்து மன்னிப்பு தான் கேட்கப் போகிறார்கள். நீ எடுத்துக்கொண்ட காரியம் நல்லதாகவும் நன்மையானதாகவும் இருக்கும். வெற்றி உனதாக மாறப்போகிறது. ஓம் வராகி தாய் போற்றி.